ஒரு வார கால பயணமாக ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு நான் இன்று என்னுடைய பயணத்தை மேற்கொள்ளுகிறேன்.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
செப்டம்பர் 8ஆம் நாள் 8ஆம் தேதி நான் திரும்பி வருகிறேன். தாயகம் தமிழகத்திற்கு திரும்பி வருகிறேன்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
திமுக ஆட்சிக்கு வந்த உடனே எங்களோட அடுத்த கையெழுத்து வந்து பூரண மதுவிலக்கு அப்படின்னு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
அப்பா சொன்னாரு.
திமுக அரசு அமைந்தவுடன் மறுநாள் போடுகின்ற கையெழுத்து மதுவிலக்கு கையெழுத்தாகத்தான்.
அதுக்கடுத்து புள்ளையும் சொன்னாரு.
தலைவர் கலைஞருடைய முதல் கையெழுத்து இந்த மதுவிலக்குக்குரிய சட்டம் தான் என்பதை நீங்க பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன்.
பேரனும் சொல்றாரு. இவங்க 3 பேருமே ஆட்சியில தான் இருக்காங்க. ஒருத்தர் போய் சேர்ந்துட்டாரு. ஆனா இன்ன வரைக்கும் அந்த பூரண மதுவிலக்கு அது எங்க தாண்டா வச்சிருக்கீங்கன்ற மாதிரி இருக்கு. பூரண மதுவிலக்கு அப்படின்ற பேச்சு மட்டும்தான் நம்ம காதுல கேட்கிறதே தவிர அதை எப்ப செயல்படுத்துவாங்கன்னு இன்ன வரைக்கும் நமக்கும் தெரியல. ஆட்சியை முடிய போகுது.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இதுல நம்ம அக்கா கனிமொழி அக்கா என்னென்ன பேச்சு பேசுனாங்க தெரியுமா?
டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது.
என்ன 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 என்ன
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வாழ முடியவில்லை. எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய நிலை.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இவ்வளவு பேச்சு பேசிட்டு நாங்க அந்த கோரிக்கையை கொடுக்கவே இல்லையே, நாங்க அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்றாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நீங்க கொடுத்த கோரிக்கையில ஏதாவது நிறைவேற்றிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நாங்க கேள்வி கேட்டா நீங்க அங்கல்னு சொல்லிட்டாருன்னு அந்த பிரச்சனையே இன்னொரு பக்கம் திசை திருப்பி கொண்டுட்டு போய் நீங்க கொடுத்த கோரிக்கையில ஏதாவது நிறைவேற்றிருக்கீங்களான்னு பாப்போமா? 100 ரூபாய் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இன்ன வரைக்கும் அது கொடுத்த பாடு கிடையாது.
சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியமாக வழங்கப்படும்.
பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது வந்து அமல்படுத்தப்படும் சொன்னீங்க, அதுவும் கிடையாது.
தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
நீட் தேர்வு ரத்து என்னாச்சு?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு.
நீட் தேர்வுக்கு வந்து நாங்க ரகசியம் இருக்கு ரகசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்க. அந்த ரகசியம் எங்கே தாண்டா இருக்கு? ஆட்சியை முடிய போது இப்பாவது சொல்லுங்கடா டேய் அப்படின்ற மாதிரி இருக்கு மக்களோட நிலைமை.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா
டீசல் விலையை வந்து குறைப்போம்னு சொன்னீங்க. டீசல் விலை பெட்ரோல்ல குறைப்போம்னு சொன்னீங்க, குறைக்க.
அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்திலே கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் குறைக்கப்படும்.
கல்வி கடன் ரத்து பண்ணுவோம்னு சொன்னீங்க, அதையும் ரத்து பண்ணல.
30 வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடன்களை தள்ளுபடி செய்யப்படும்.
நெல் கரும்பு குறைந்தபட்ச ஆதாய விலை வந்து நாங்க விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதுவும் கிடையாது. மாதம் ஒரு முறை வந்து மின் கட்டண முறை வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னீங்க, இன்ன வரைக்கும் அது கிடையாது.
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும்.
இப்ப வந்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதுவும் கிடையாது.
பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.
அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னீங்க, ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தகுதி உடையவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆசிரியர் அவர்களுக்கு வந்து சம வேலை சம ஊதியம் அப்படின்னு சொன்னீங்க, அதுவும் கிடையாது. கச்சத்தீவை மீட்போம் நீங்க, அந்த கச்சத்தீவை எப்பத்தாண்டா மீட்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு இப்ப மக்களோட நிலைமை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஆட்சிக்கு வந்தோன்னா அரசு துறையில இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள்லாம் நிரப்பிடுவோம் அப்படின்னீங்க, ஆனா அரசு துறையில வேலை பார்க்குற ஆசிரியர்களுக்கே இன்னும் பணி நிரந்தரம் இல்லாம இருக்கு, அதை எப்ப நிரப்புவீங்கன்னு தெரியல.
நீங்களா யாருடா? How do I tell you?
இது போக தமிழகத்துல வேலை வாய்ப்பு வந்து 75% தமிழர்களுக்கு மட்டுமே அப்படின்னு சொன்னீங்க. அப்படி எங்கேதான் நடந்திருக்குன்னு இன்ன வரைக்கும் எங்களுக்கும் தெரியல. தமிழர்கள்லாம் வேலை வாய்ப்பு இல்லாம கடந்து அலைஞ்சிட்டு இருக்கானுங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இவ்வளவு கோரிக்கையை கொடுத்து மக்களை ஏமாத்தி வச்சிருக்கீங்களே, ஆட்சியை முடிய போது இன்னும் ஒரு 5-6 மாசம் தான் இருக்கு, இதை பத்தி பேசுவோம் வாங்கடான்னு கூப்பிட்டோம்னா இவங்க இதை பேசாம விஜய் எங்களை அங்கிள்னு சொல்லிட்டாருன்னு ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு இருக்கானுங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இதெல்லாம் விட இன்னொரு பெரிய சம்பவம் என்னன்னு தெரியுமா? இந்த மணல் கொள்ளைகள் வந்து இப்ப ரொம்ப அதிகமா நடந்துட்டு இருக்கு.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மணல் குவாரிகள் இந்த கல் குவாரிகளை வந்து எதிர்த்து போராடி யாரு உங்க இதெல்லாம் சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி போராடுறாங்களோ அவங்க கண்டிப்பா செத்து போயிருப்பாங்க.
சாவு சாவும்ல செத்த பையல நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த.
இந்த இதுல வந்து இப்ப ஆட்சிக்கு வந்துட்டு திமுக ஆட்சிக்கு வந்துட்டு இப்ப எத்தனை பேர் அந்த மாதிரி செத்துருக்காங்க தெரியுமா?
தெரியாது சார்.
5 பேர் இறந்துருக்காங்க. இத்தனைக்கும் அந்த 5 பேருமே வந்து 2 நாள் முன்னாடியே என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, எனக்கு வந்து கொலை மிரட்டல் வருதுன்னு வீடியோவே எடுத்து வச்சுட்டு கரெக்டா 2 நாள் கழிச்சு செத்தவங்களா தான் இருக்காங்க. இன்ன வரைக்கும் அதுக்கு ஒழுங்கு நடவடிக்கை எதுவுமே எடுத்தது கிடையாது.
எந்த பயனும் இல்லை.
இதுக்கு முன்னாடி டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் 40,000 கோடி ஊழல் நடந்துச்சுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்துச்சு. அது என்னாச்சுன்னு இப்ப இது வரைக்கும் தெரியாது. ஏன்னா இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டு அதை மறைச்சிட்டீங்க.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
ஆட்சிக்கு வந்து இந்த 4.5 வருஷம் முடிஞ்சுச்சு, இன்னும் ஒரு 5-6 மாசம் தான் இருக்கு. இந்த 5-6 மாசத்துக்கு அப்பா என்னென்ன விளம்பரம் பண்ணியிருக்காரு தெரியுமா?
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ஊரெல்லாம் என்னை அப்பான்னு கூப்பிடணும்னு சொல்லி அப்பான்ற பேரை ப்ரொமோட் பண்ணாரு.
அதுக்கப்புறம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு புதுசா இன்னொன்னு உருவாக்கி வீடு வீடா போங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஓடிபி வாங்குங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பஞ்சாயத்து.
எப்படி கணக்குல வேணா நான் வீக்கு, ஆனா 10 கரெக்டா போட்டுருக்கல.
அதுக்கு நீங்க என்னென்ன கொடுத்தீங்க தெரியுமா? பார்த்துட்டு வருவோமா? அதுக்கப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு. இப்போ இவ்வளவு நாளா யார் கூட இருந்தீங்க? ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இந்த இருக்க போற 5-6 மாசத்துல உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்றீங்களா? இப்போ இவ்வளவு நாளா நீங்க யார் கூட இருந்தீங்க?
உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? இந்த திட்டத்தை துவக்கி வச்சிருக்காராம். எப்ப 4 வருஷம் கழிச்சு இப்பதான் மக்களுடைய ஞாபகம் வருது. இதனால யாருடன் ஸ்டாலின்? குடும்பத்துடன் ஸ்டாலின்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.